அனைவருக்கு வணக்கம். Siragadikka Aasai new promo. ரோகிணியுடைய மாமா முத்துவை பார்த்தோன்னே போயிட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ச்சே நடிக்கிறதும் நடித்தோம், இங்கே வந்து பெரிய தலைவலியாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் இந்த முத்து மீனா கிட்டேருந்து நம்ம தப்பிக்கிறதே பெரிய வேலையாக இருக்குது. பயந்து பயந்து வாழ வேண்டியதாகவும் இருக்குன்றாங்க. நீங்கள் மட்டும் அந்த முத்து நம்மளை பார்த்தாருந்தா அவ்வளோதான், கையும் களமாக வசமாக மாட்டியிருப்போம். அதுக்கப்புறமா ரோகிணி யார் என்ன ஏது நம்மளை கேட்டு நம்மளை தொலைச்சி போட்டு இருப்பான். அதனால கொஞ்ச நாளைக்கு இவன் கண்ணில் படாத நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ மறைஞ்சிக்கிறாங்க. மீனா அங்கே பாத்தியா என்னதுன்றாங்க. மீனாவுடைய மாமா நம்மளை பார்த்து மறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னுவாங்க. ஏங்க அதை நீங்கள் பார்த்து நோட் பண்ணாது ஏன் வந்தீங்க? ஏன்னா அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நம்மளை பார்த்து ஒளியிறாங்க மீனா. ஆனால் அதெல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ தப்பாக இருக்குன்றாங்க. அதாவது அவங்க தைரியமானவங்களா இருந்தால் வந்து நம்மக்கிட்ட பேசியிருக்கணும். ஆனால் நம்மளை பார்த்து ஒளியிறாங்கன்னா அப்போ தப்பு பண்ணுறாங்கன்னு தானே மீனா அர்த்தம்ன்றாங்க. அவங்க ஏதோ பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னன்னு தான் தெரியல. ஆனால் கண்டிப்பாக வந்து என்னன்னு தானே கண்டுபிடிச்சி ஆகணுன்றாங்க. ஆமாங்க, ஏன்னா நம்மளை பார்த்து ஒளியிறாங்கன்னா அப்போ தப்பு கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க. அவங்க நம்மளை பார்த்து ஒளியறதுக்கான அவசியமே இல்லையேங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நடக்கிற விஷயத்த பார்த்தா எனக்கும் உங்களை மாதிரி சந்தேகம் வர வாய்ப்பு இருக்குங்கன்றாங்க. அப்போ நம்ம சந்தேகப்பட வேண்டியது பார்லர் அம்மாவன்றாங்க. இதை கேட்ட மீனாவும் ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.